சண்டே மார்னிங் குளித்ததுக்கப்புறமா எனக்குள்ளே ஏதோ ஒரு ஒலி கேட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங். இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன், என்னை வந்து பார்க்க மாட்டியா, என்னை வந்து பார்க்க மாட்டியா, ஒரு தடவை வந்துட்டு போகலாம்ல அப்படின்ற மாதிரி எனக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. கோவிலில் வந்து நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை ஃபினிஷ் பண்ணுற டே அன்னைக்கு அன்னைக்கு வந்து சிவனுக்கு இந்த நாகமும் வச்சுட்டு இருந்தாங்க. அது ஊர்வலம் வரும்போது அந்த மியூசிக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களும் கேளுங்க. சாமியை தூக்கிக்கிட்டு ஒரு ஒரு சுற்று வந்து கோவிலை சுற்றி வந்துட்டு அதுக்கு போய் லிங்கத்து மேலே வச்சுட்டாங்க.
அப்புறம் அந்த நாகத்தை எடுத்துகிட்டு
அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் அப்படின்றதுனால விளக்கு போட்டு போயாச்சு.
சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு.
வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ட்ரம் சவுண்ட்லாம் கேட்கும் போது அப்படி ஒரு வைப். அதுக்கப்புறம் வந்து அலங்காரத்தெல்லாம் பார்த்து சாப்பிட்டுட்டோம் லஞ்சுமே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.